அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஸோ நோட்டு வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் note. Two eighty eighty pages வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா one ninety two pages one ninety two pages பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேப்பர் திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஜிஎஸ்எம். மற்ற ஒரு சில இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா பேப்பர் குவாலிட்டி வந்து சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்மில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த பேனால் எழுதுனாலும் அடுத்த பேஜ் வந்து ஊறாது, அதே சமயம் தெரியவும் தெரியாது. ஓகேங்களா? வேணும் அப்படின்றவங்க நான் கீழே டெலகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிட்டு அதில் வந்து கூகுள் பே நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் பே பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மினிமம் வந்து ஒரு டூ த்ரீ நோட்ஸ்னாச்சும் ஆர்டர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் வந்து கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ இது டூ எயிட்டி எயிட்டி பேஜஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா தான் வருது. இதே வெளியில் பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபிஃப்டி மினிமம் ஒன் செவன்ட்டிக்கு மேலே தான் இருக்குது. நான் விசாரித்த வரைக்கும் எல்லா கடையிலையும் போய் கேட்ட வரைக்கும் ஒன் செவன்ட்டி, ஒன் எயிட்டி இல்லை டூ ஃபார்ட்டி அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? கோ அதாவது ரூல்டு அன்ரூல்டு ரெண்டுமே இருக்குது. ஸோ ரூல்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நோட் இருக்குது, அன்ரூல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நோட் இருக்குது. அதே சமயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்ரூல்டு வந்து ஒரு இருபது இருபத் இருபத்தி ரெண்டு நோட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து ரூல்டு வந்து ஒரு பதினாறு நோட் இருக்குது. ஓகேங்களா? இப்போதைக்கு என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. வேணுன்றவங்க கீழே டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி பே பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ் வந்து நான் இண்டிவிஜுவலாக என்னோடய டெலகிராம் சேனல் அந்த நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து அனுப்பிவிட்றேன். ஓகேங்களா? அது எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அமௌண்ட்டையும் செக் பண்ணிட்டு சொல்கிறேன் ப்ரொஃபஷனல் கொரியரில். அதுக்கு அந்த மாதிரி மினிமம் ரெண்டு இல்லை மூணு நோட்டு வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதாவது வாங்குறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you நண்பர்களே.